உலகத்தில் இந்த காலத்தில் எத்தனையோ ஆடம்பர சொகுசு கார்களை நாங்கள் பார்த்தாலும் ஒரு காருக்கு பாரம்பரிய பெறுமதியும் அந்த காரை வைத்திருந்தால் இவர்கள் உலகத்தின் மிக பெரும் பணக்காரர்களில் ஒருவர் என்று சொல்லி மதிக்கப்படக்கூடிய அளவு தகுதியும் இருப்பது ரோல்ஸ் ராய்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற பிரித்தானியாவில் தயாரிக்கப்படுகின்ற ஒரு சொகுசு காருக்கு. இந்த சொகுசு காரை பற்றி பலவிதமான கதைகள் இருக்கின்றன. அது மித்ஸ் என்ற ஆங்கிலத்திலே சொல்லப்படக்கூடிய ஒரு விதமான நம்பிக்கைகள், சில பொய்யான கதைகளாக இருக்கலாம், பொய்யுரைகளாக இருக்கலாம். இந்த காரை வாங்குவதற்கென்று சில தகுதிகள் தகமைகள் இருக்கின்றன என்று சொல்லி சொல்லப்பட்டு வருவதுண்டு. அண்மை காலத்தில் இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார் அதிகளவில் தமிழில் தேடப்பட்டதுக்கான முக்கியமான காரணமாக அமைந்தது நடிகரும் இப்போது அரசியல்வாதியாக மாறியிருப்பவருமான தளபதி விஜய் இந்த காரை கொள்வனவு செய்திருந்தார். ரோல்ஸ் ராய்ஸை பயன்படுத்துகின்ற ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவு கொண்ட இந்தியர்களில் அவர் ஒருவராக மாறியிருந்தார்.
இலங்கையில் இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை யாரும் பயன்படுத்தியதில்லை என்று நேற்றைய நாள் தகவல்கள் வெளியாகி இருந்தன.
வெளிநாடுகளில் புலம்பெயர் தேசங்களில் வாழ்கின்ற நண்பர்கள் இத்தனை பேர் ரோல்ஸ் ராய்ஸ் கார் உரிமையாளர்களாக இருக்கின்றீர்களோ எனக்கு தெரியாது.
ஆனால் இலங்கையில் நேற்று ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி சமூக வலைதளங்களில் புகைப்படத்தோடு ஒரு செய்தி ஒன்று வெளிப்படுத்தப்பட்டிருந்தது இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை பற்றியதாக.
ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று இலங்கையிலே முதல் தடவையாக ஒருவரால் உரிமையாக்கப்பட்டுள்ளது என்று. இலங்கையின் முதலாவது ரோல்ஸ் ராய்ஸ் கார் இதுதான் என்று சொல்லி ஆரம்பத்திலே தகவல்கள் பகிரப்பட்டிருந்தாலும் அதில் மிக முக்கியமான திருத்தம் ஒன்று இப்போது செய்யப்பட வேண்டியிருக்கிறது என்பது உண்மை. இலங்கையில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டே அப்போது இறக்குமதி செய்யப்பட்ட ரோல்ஸ் ராய்ஸ் ரெய்த் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு மாடல் அப்போது இலங்கையின் மூன்றாவது ரோல்ஸ் ராய்ஸ் கார் என்று அழைக்கப்பட்டது இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு. அந்த வேளையில் அதன் பெறுமதி மிக பெரியதாக இருந்தது. இலங்கையில் அப்போது இறக்குமதிகளுக்கு தடை எதுவும் இருக்கவில்லை. ஆனால் வரிகள் எல்லாம் சேர்த்து எக்கச்சக்கமான விலைக்கு அந்த கார் விற்கப்பட்டதாக சொல்லப்பட்டது. பெறுமதி அறிவிக்கப்படவில்லை. அந்த ரோல்ஸ் ராய்ஸ் ரெய்த் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டிலேயே நான்கு லட்சத்து இருபதாயிரம் அமெரிக்க டாலர்கள் என்று சொல்லி பெறுமதி குறிப்பிடப்பட்டிருந்தது. அனைத்து வசதிகளும் உள்ளடங்கியதாக புத்தம் புதிதாக கொண்டு வரப்பட்ட காராக இலங்கையிலே வரிகள் எல்லாம் செலுத்தப்பட்டு கொண்டு வரப்பட்ட கார். ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரை தயாரிப்பதற்கு நானூற்று ஐம்பது மணத்தியாலங்கள் எடுக்கும் என்று சொல்லி பொதுவாக குறிப்பிடப்படுகிறது. அப்போது இதன் விற்பனை விலையை அறிவித்த வேளையிலே ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் ரெய்த் காரை ஹேண்ட் கிராஃப்ட் என்று கையால் தான் முழுக்க முழுக்க செய்வார்கள். அப்படி கைவினையாக செய்யப்பட்ட அந்த காரின் பெறுமதி நான்கு லட்சத்தி இருபதாயிரம் அமெரிக்க டாலர்கள் என்று இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பெறுமதி குறிப்பிடப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அளவில் எனக்கு ஞாபகம் இருக்கின்ற காலகட்டத்தில், அதாவது இந்த கோவிட் தொற்றுக்கு சற்று முன்னதாக இலங்கையிலே ரோல்ஸ் ராய்ஸ் ஃபேண்டம் கார் ஒன்று விற்பனைக்கு என்று சொல்லி சமூக வலைத்தளத்தில் பதிவு வெளியிடப்பட்டதை பார்த்திருந்தேன். அதுக்கு முதலே அவன்ரா நிறுவனத்தைச் சேர்ந்த முதலாளியும் ராஜபக்சர்களுக்கு மிக நெருக்கமானவர் வோக் நிறுவன பெருமுதலாளியும் ரோல்ஸ் ராய்ஸின் ஃபேண்டம் மற்றும் ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட் ஆகிய கார்களை தம்வசம் வைத்திருந்தார்கள். எனவே இன்றைய நாளில் காட்சிப்படுத்தப்பட்ட இந்த கார் இலங்கையிலே ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெக்டர் மாடலில் முதலாவது கார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட நவீன மின்சாரத்தால் இயங்குகிற ரோல்ஸ் ராய்ஸ் கார்களில் முதலாவது என்று சொல்லி நாங்கள் இங்கே குறிப்பிடலாம். எனவே ஒரு வகையில் இலங்கையின் முதலாவது ரோல்ஸ் ராய்ஸ் ஆக இது மாறுகிறது. எப்படி? மின்சாரத்தால் இயங்குகிற காராக பார்க்கும்போது இது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புதிய மாடலான ரோல்ஸ் ராய்ஸ் ஸ்பெக்டர் என்று அழைக்கப்படுகின்ற ஒரு கார் மாடல். இந்த காரை இப்போதெல்லாம் கார்களுக்கான இறக்குமதி தடை இருக்கின்ற இந்த காலத்தில் யார் இதை இறக்குமதி செய்திருப்பார்கள்? இந்த அளவு பெறுமதி வாய்ந்த காரை இறக்குமதி செய்வதற்கென்று யாருக்கு அந்த தகுதியும் ரோல்ஸ் ராய்ஸ் கார் வைத்திருப்பதற்கான தகமை என்று சொல்லப்படுகிற விடயங்களும் இருக்கின்றன. அதைவிட முக்கியமாக பணப்பெறுமதி. இதன் பணப்பெறுமதியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட அமெரிக்க டாலர்களில் நாங்கள் எடுத்து பார்த்தால் நான்கரை லட்சம் இல்லாவிட்டால் நானூற்று ஐம்பதாயிரத்துக்கு கிட்ட இருக்கிறது அமெரிக்க டாலர்களில் இது ஆரம்ப தொகை. நீங்கள் இதிலே உங்களுக்கு தேவையான அடிப்படை சில மாற்றங்களை செய்து கொள்ளலாம், அப்கிரேட் செய்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் இதன் பெறுமதியை கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலர் வரை கொண்டு செல்லலாம். எனவே இலங்கையின் அடிப்படை பெறுமதியை இங்கே எடுத்து பார்த்தால் குறைந்தபட்சம் நூற்றி இருபத்தாறு மில்லியன் ரூபாய்கள் இலங்கை ரூபாய்கள். இல்லாவிட்டால் இதை கோடிக்கணக்கில் சொல்வதாக இருந்தால் பன்னிரண்டு கோடியிலிருந்து பதினைந்து கோடி வரை இதன் பெறுமதி இருக்கும் என்று கருதப்படுகிறது. அப்கிரேடட் வேர்ஷனாக இதில் ரோல்ஸ் ராய்ஸ் கார்களில் இருக்கின்ற பல்வேறு வசதிகளை நீங்கள் அதிகரித்துக் கொண்டால் இன்னும் அதிகமான விலை இருக்கும். எனவே இதை யார் வாங்கியிருப்பார்? அண்மை காலத்தில் நாங்கள் லம்போர்கினி கார்களை பார்த்திருக்கிறோம், ஃபெராரி கார்களை இலங்கையிலே பார்த்திருக்கிறோம், ரேஞ்ச் ரோவர் கார்களை பார்த்திருக்கிறோம், இன்னும் அதி சொகுசு கார்கள், குறிப்பாக இந்த இன்டர்கூலர் பஜரோ என்று அழைக்கப்படுகின்ற பெரிய பெரிய வாகனங்கள், இவற்றையெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஃபோர் வீல் டிரைவில் அதி சொகுசு வாகனங்கள் என்னென்ன இருக்கின்றனமோ அதையெல்லாம் ராஜ குடும்பத்தினர் அனுபவித்துக் கொண்டார்கள், ராஜபக்ச குடும்பத்தினர் அனுபவித்துக் கொண்டார்கள் என்பதெல்லாம் நாங்கள் அறிந்தது. அதுவும் இந்த அறகலைய காலத்தில் எப்படியான கார்கள் ஒரு சில குறிவைத்து தாக்கப்பட்டிருந்தன, தீ வைத்து எரிக்கப்பட்டிருந்தன, இதெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இந்த காருக்கு இந்த காலகட்டத்தில், அதுவும் இப்படியான ஒரு அரசியல் நெருக்குவாரமான இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் யார் இதை எடுத்திருப்பார்கள்? அதுபோல இதை இறக்குமதி செய்ய முடியுமா? இப்படியான கேள்விகளை நாங்கள் முதலில் பார்த்தோம் என்று சொன்னால், இலங்கையிலே கார்களுக்கான இறக்குமதி தடை இருக்கிறது உண்மை. இந்த காரானது ரோல்ஸ் ராய்ஸின் இவி மாடல், அதாவது மின்சாரத்தில் இயங்கக்கூடிய கார். இந்த கார் ஸ்பெக்டர் என்று அழைக்கப்படுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புது மாடலாக அமைந்திருக்கிறது. இந்த காரில் உள்ள சில சிறப்பு அம்சங்களை பார்த்தோம் என்று சொன்னால், முதலாவதாக நீங்கள் விலையை பார்க்கும்போது இது அமெரிக்க டாலர்களில் வெளிநாடுகளில் விற்கக்கூடிய விலையாக ஏழு லட்சத்து எழுபதாயிரம் டாலர்கள் இருக்கின்றன. எனவே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ரோல்ஸ் ராய்ஸின் ஸ்பெக்டர் சாதாரணமான மாடல்களின் விலையை விட இந்த விலை அதிகம். அதாவது இலங்கையின் பெறுமதியில் இதை எடுத்து பார்த்தால் இருநூற்று முப்பது மில்லியன் ரூபாய், அதாவது இருபத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு மேலே வரும். இது வரிகள் எல்லாம் இல்லாமல். இலங்கையிலே இறக்குமதிக்கான தடை விதிக்கப்பட்ட வாகனங்களில் இந்த வாகனம் அடங்கவில்லை. அது எதனால் என்று சொன்னால், மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கப்படும் விதமாக இலங்கை நிதி அமைச்சர் சட்டமூலம் ஒன்றை கொண்டு வந்திருந்தது உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும்.
அந்நிய செலாவணியை இலங்கைக்கு கொண்டு வருகின்றவர்களுக்கு
எனவே இப்படியான மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்யக்கூடிய பெர்மிட் இல்லாவிட்டால் அதற்கான அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே இந்த மின்சார வாகனமும் அவ்வாறு இறக்குமதி செய்யப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது.
எனவே இலங்கையின் தேர்தல் காலம் வந்து வந்தவுடன் இதை பற்றி பல்வேறு கருத்து பகிர்வுகளை பார்த்தோம். யார் வாங்கியிருப்பார்கள், இதற்காக வாங்கியிருப்பார்கள், அரசியல்வாதிகளில் யாராவது ஒருவர் கொள்வனவு செய்திருப்பாரா, அதை யாருக்காவது பரிசாக வழங்கப் போகின்றாரா, பினாமி பெயரில் வாங்கப்பட்டதாக அது பல்வேறு கேள்விகள் இருக்க, நான் ரசித்த ஒரு காமெண்ட் இன்றைய நாள் சமூக வலைத்தளத்தில் இந்த செய்தியை நான் பகிர்ந்த வேளையில் ஒருவர் சொன்னார், இது தமிழ் பொது வேட்பாளருக்கு பரிசாக வந்திருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். எனவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் அங்கே குறிப்பிடப்பட்டிருப்பதன் காரணமாக நான் சொன்னேன், ஃபோ டூ என்பது முக்கியமல்ல, ஃப்ரம் என்பதுதான் மிக முக்கியமானது என்று குறிப்பிட்டிருந்தார். அதாவது யாரிடமிருந்து இது வருகிறது என்பதுதான் அப்படி பார்த்தால் முக்கியமானது என்று. இது தனியே வதந்தியாகவே இருக்கட்டும், வேடிக்கையான பேச்சாகவே இருக்கட்டும் என்று நாங்கள் நினைத்துக் கொள்வோம். எனவே இப்போது இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி, இதை யார் இறக்குமதி செய்திருப்பார்கள் என்று. இலங்கையின் நம்பர் ஒன் பணக்காரராக இருக்கின்ற ஒருவர் இம்முறை தேர்தலில் போட்டியிடுவதாக முடிவெடுத்து இடைநேரத்தில் விலகி கொண்டவராக இருக்கலாம் என்பதுதான் பொதுவான வதந்தி. அரசியல்வாதிகள் இல்லாவிட்டால் அரசியல்வாதிகள் யாராவது தங்களுடைய பினாமிகள் மூலமாக இதை இறக்குமதி செய்திருக்கலாமோ என்று பேச்சு நிலவினாலும் தேர்தல் காலம் என்ற காரணத்தால் அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கும். குறிப்பாக வருமானத்தை அதுபோல தங்களுடைய சொத்துக்களின் பெறுமதியை முழுவதுமாக வெளிப்படுத்த வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு சொல்லியிருப்பதன் காரணமாக அதற்கான வாய்ப்புகள் குறைவு. குறிப்பாக இந்த அறகலை என்று சொன்ன மக்கள் வழி போராட்டம் இடம்பெற்ற பிறகு இவ்வாறான சொத்துக்களை வைத்திருப்பது ஆபத்து, அதுவும் இலங்கையில் வைத்திருப்பது ஆபத்து என்று அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இல்லாவிட்டால் இலங்கையின் பெருமுதலாளிகளில் ஒருவர், அதுபோல இலங்கையின் ஊடக நிறுவனங்களை வைத்திருக்கின்ற மிகப்பெரிய பணக்காரர்களில் யாராவது ஒருவர் இதை இறக்குமதி செய்திருக்கலாம் என்ற பேச்சு நிலவுகிறது. ஆனால் பொதுவாக இந்த ரோல்ஸ் ராய்ஸ் போன்ற அதி சொகுசு காரை இறக்குமதி செய்யக்கூடிய ஒருவராக இலங்கையின் பெரும் பணக்காரர் என்று வெளிப்படையாக தன்னை வெளிப்படுத்தி வருகின்ற அவர்தான் இதை வாங்கியிருப்பார், தேர்தலில் போட்டியிட வந்து விலகி கொண்டாரே அவரே தான் என்று சொல்லி பரவலாக ஊடக பரப்புகளில் பேசப்படுகிறது.
இப்போது ரோல்ஸ் ராய்ஸ் சொகுசு கார் தொடர்பான சில மித்ஸ், அதாவது மூட நம்பிக்கைகள் சிலவற்றை உடைப்போம். பத்து மூட நம்பிக்கைகளில் முதலாவது, இந்த ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவன காரை யாரும் வாங்க முடியாது என்று குறிப்பிடப்படுவது. அது முற்றிலும் தவறானது. யார் வேண்டுமானாலும் வாங்கலாம், கையிலே பணம் இருந்தால் மட்டும் வாங்கலாம். விஜய் இந்த காரை வாங்கிய வேளையில், நடிகர் விஜய் இந்தியாவில் இந்த காரை கொள்வனவு செய்த வேளையில் ரோல்ஸ் ராய்ஸ் காரை பெறுவதற்கென்று சில தகுதிகள் இருக்கின்றன, சில தகமைகளை சரிபார்த்து தான் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் இவற்றை வழங்குவார்கள் என்று குறிப்பிடப்பட்டது. இது முற்றிலும் தவறானது. எந்த விதமான தகமையும் இங்கே தேவையில்லை. உங்களது பேக்ரவுண்ட் செக் என்று அழைக்கப்படுகின்ற பின்னணிகளை பற்றி, முன்பு நடைபெற்ற சம்பவங்களை பற்றி, உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகளை பற்றியெல்லாம் பார்ப்பார்கள் என்று சொல்வ சொல்லப்படுகின்ற விடயம் முழுக்க முழுக்க பொய்யானது. தனியே ரோல்ஸ் ராய்ஸ் காரை கொள்வனவு செய்வதற்கான பணம் இருக்கிறதா, உங்களது வங்கி கணக்கிலே பணம் இருக்கிறதா, நீங்கள் சரியான முறையில் உங்களுடைய வரிகளை கட்டுகின்றீர்களா, இவை மட்டும்தான் பார்க்கப்படுவது சொல்லப்படுகிறது. அதுபோல நீங்கள் வசிக்கிற நாட்டிலே இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை இறக்குமதி செய்யக்கூடிய சட்ட நடைமுறைகள் இருக்கிறதா என்று பார்த்து இங்கிலாந்தில் உள்ள ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் இதை அனுப்பி வைக்கும்.
சில நாடுகளில் இதற்கென்று பிரத்யேகமான விற்பனை முகவர்களும் இருக்கின்றார்கள். குறிப்பாக ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனமே தங்களுடைய விற்பனை முகவரகங்களை உருவாக்கி இருக்கிறது. இந்தியாவிலும் அகமதாபாத்திலும் இன்னும் ஒரு சில இடங்களிலும் இப்படியான இடங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கையில் இன்னும் இல்லை. இந்தியாவிலே ஒரு சில நடிகைகள், நடிகர்கள், அதுபோல ஒரு சில அரசியல்வாதிகளால் வாங்க முடியாமல் போனது என்று குறிப்பிடப்பட்டது முற்றுமுழுதாக தவறு என்று சொல்லி ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே இது பற்றிய அறிவித்தலை கொடுத்திருந்தது. இரண்டாவது, முற்றுமுழுதாக பிரித்தானியாவிலே தயாரிக்கப்படுவது என்று சொல்லப்படுவது. அதிலும் முழுக்க முழுக்க சரியாக ஏற்றுக்கொள்ள முடியாது. இறுதி தயாரிப்புகள் முழுக்க பிரித்தானியாவிலே நடந்தாலும், பிரித்தானியாவிலே தான் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் இருந்தாலும் கூட இதன் எஃகு மேல் மூடிகள் அத்தனையும் தயாரிக்கப்படுவது ஜெர்மனியில். எனவே ஜெர்மனிய தொழில்நுட்பமும் இங்கே பயன்படுத்தப்படுகிறது அதன் உறுதித்தன்மைக்காக, அந்த எஃகுத்தன்மைகளுக்காக. மூன்றாவது, ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் எப்போதுமே உடைவடையாது, பாதியிலே பிரேக் டவுன் ஆகாது என்று சொல்லப்படுவது இல்லை. அதெல்லாம் சாதாரணமான கார்களுக்கு நடப்பதை போலவே நாங்கள் சரியான முறையில் அதை பயன்படுத்தாவிட்டால் அது நிச்சயமாக எங்கேயாவது முறிந்து விடக்கூடும், பிரேக் டவுன் ஆகக்கூடும், பழுதாகக்கூடும் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். அடுத்து, இந்த ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவன கார்களில் முன்னே காணப்படுகின்ற அந்த எஃகுவினாலான சிலை போன்ற உருவமைப்பு, இல்லாவிட்டால் அங்கே காணப்படுகின்ற எம்பலம், அந்த சின்னமானது முற்று முழுதாக வெள்ளியினால் உருவாக்கப்படுது என்று சொல்லப்படுவது. இதிலும் முழுக்க முழுக்க பொய்யானது. வெள்ளியினாலும் நீங்கள் உருவாக்கலாம், தங்கத்தினாலும் உருவாக்கலாம், உங்களுக்கு விரும்பிய அந்த சின்னத்தை கூட நீங்கள் வடிவமைத்து கொடுக்கலாம். ஆனால் பொதுவாக அங்கே ஏனைய கார்களில் இருப்பதைப் போலவே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலினால் தான் இது உருவாக்கப்படுகிறது, வெள்ளிரும்பினால் தான் இது உருவாக்கப்படுகிறது. மற்றபடி எங்களுக்கு தேவையான பர்சனலைசேஷனை செய்யும் போது எங்களுக்கு தேவையான ஆர்டர்களை நாங்கள் விரும்பி இது தான் வேண்டும், எங்களது சின்னங்கள் வேண்டும், உதாரணமாக எனக்கு ஏஆர்வி வேண்டும் என்று சொல்லி நான் இங்கே குறிப்பிட்டால், இல்லாவிட்டால் உங்களது பெயர்களை நீங்கள் குறிப்பிட்டு அதன்படி ஒரு சின்னம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று குறிப்பிட்டால் அதை உருவாக்கி தருவார்கள். உங்களுக்கு பிடித்த உலோகத்திலே அதை உருவாக்கி தருவார். ஆனால் அது இலகுவாக திருடப்பட முடியாத உறுதித்தன்மை வாய்ந்ததாக இருக்கும் என்பது உண்மை. ஐந்தாவது, ரோல்ஸ் ராய்ஸ் கார்களில் காணப்படுகின்ற ஏசி முப்பது குளிரூட்டிகளுக்கு இணையானது, அதாவது முப்பது நாங்கள் வீடுகளிலே பயன்படுத்துகின்ற ரெஃப்ரிஜிரேட்டர்ஸுக்கு இணையானது என்று சொல்லப்படும் விடயம். இது கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக சொல்லப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் வழமையாக அதிசொகுசு ஆடம்பர கார்களில் இருக்கின்ற ஏசிக்கள் எவ்வாறு அதிக குளிர்தன்மையை தருமோ, வியர்க்காத ஒரு பயணத்தை எங்களுக்கு கொடுக்குமோ, அதே போல இதுவும் கொடுக்கக்கூடியது. என்ன, மற்ற கார்களை விட சில வேளைகளில் இது கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கலாம். நாங்கள் பயணத்தை பார்த்தால் தான் எங்களுக்கு அது உணரக்கூடியதாக இருக்கும். ஆறாவது, ரோல்ஸ் ராய்ஸ் கார்களில் எந்த விதமான சத்தமும் கேட்காது. தனியே அங்கே காணப்படுகின்ற பிரத்யேக கடிகாரத்தின் அந்த முட்கள் நகர்கின்ற டிக் டிக் ஒலி மட்டுமே கேட்கும் என்று சொல்லி சொல்லப்படுவது. இதுவும் முழுக்க முழுக்க தவறானது. மெதுவான வேகத்திலே கார் செல்லும் போது சில வேளைகளில் எங்களுக்கு தனியே அந்த கடிகார ஒலி மட்டும் கேட்கக்கூடியதாக இருக்கும், ஸ்மூத்தான பயணமாக இருக்கும். ஆனால் வேகமான சாலைகளில் செல்லும் போது, அதுவும் இந்தியா இலங்கை போல கடும் மோசமான சாலைகள், குன்றும் குழியுமாக இருக்கின்ற சாலைகளில் செல்லும் போது நிச்சயமாக சத்தம் வரத்தான் போகிறது. அது இலங்கை இந்திய சாலைகளில் மட்டுமல்ல, வெளிநாட்டு சாலைகளிலும் ஒரு காரானது நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி செல்லும் போது கட்டாயமாக வெடி ஓசைகள் குறைவாக கேட்கும் இந்த காரில். ஆனால் கட்டாயமாக ஏனைய ஓசைகள் கேட்கத்தான் போகின்றன. என்ஜின் ஓசைகள் மற்ற ஏனைய கார்களை விட கொஞ்சம் குறைவாக கேட்கலாம். ஏழாவது விடயம், ரோல்ஸ் ராய்ஸ் காரின் சின்னங்கள் முன்பு சிவப்பாக இருந்து பின்னர் கார்கள் பயன்படுத்தப்படும் போது அந்த கார்களின் பயன்பாட்டுக்கேற்ப கருப்பாக மாறும் என்று சொல்லப்படுகின்ற விடயம். இது முழுக்க முழுக்க தவறானது.
ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தின் தலைவராக இருந்த காலம் சென்ற ஹென்றி ராய்ஸ் முன்பு ரோல்ஸ் ராய்ஸ் கார்களை வாங்கியவர்களிடமிருந்து கிடைத்த முறைப்பாடுகளுக்கு அமைய சிவப்பு நிறம் என்பது காரோடு பெரிதளவில் பொருத்தவில்லை. எனவே அதன் அடிப்படையில் வெள்ளி மற்றும் கருப்பு நிறங்களில் இந்த சின்னத்தை உருவாக்கலாம், ஆர் ஆர் சின்னத்தை உருவாக்கலாம் என்று சொல்லி முடிவெடுத்ததாக சொல்லப்படுகிறது. அவரது இறப்புக்கு பிறகு தொடர்ச்சியாக கருப்பு நிறத்திலேயே இந்த சின்னம் பயன்படுத்தப்பட்டு வந்ததன் காரணமாக அவரது இறப்பை நினைவு கூறுவதற்காக ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் இவ்வாறு செய்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற விடயமும் இருக்கிறது. எட்டாவது, ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவன கார்கள் எப்போதுமே சந்தையிலிருந்து மீளப்பெறப்பட்டதில்லை என்று சொல்லப்படுகின்ற விடயம். இதுவும் தவறானது. எந்த பெரிய சிற்பியால் உருவாக்கப்பட்ட சிலைகளாக இருந்தாலும் எங்கேயாவது சின்ன வடுக்கள், சின்ன தவறுகள் இருக்கலாம். ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவன கார்களும் உலகத்தின் மிக தரம் வாய்ந்தவை என்பதில் மாற்று கருத்தில்லை. இதுவரை காலமும் அப்பழுக்கற்ற உலகத்தரம் வாய்ந்த தயாரிப்புகளை ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் மினக்கட்டு ஒவ்வொரு கார்களையும் உருவாக்க நானூறு தொடக்கம் ஐநூறு மணித்தியாலங்கள் செல்லும் கை வேலைப்பாட்டுக்கு அமைய பிரத்யேகமாக உருவாக்கப்படுபவை, இந்த டிசைனர் வேர் போலத்தான் இவையும் உருவாக்கப்படுபவை என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ரோல்ஸ் ராய்ஸ் கார்களும் சந்தையிலிருந்து மீளப்பெறப்பட்டன இடம்பெற்ற ஒரு சின்ன தவற்றின் காரணமாக. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அப்போது ரோல்ஸ் ராய்ஸ் உருவாக்கியிருந்த கோஸ்ட் வகை கார்கள் மீளப்பெறப்பட்டிருந்தன. சந்தையில் இருந்து அவ்வாறான ஒரு பத்து பதினைந்து கார்கள் மீளப்பெறப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த தவற்றை அவர்கள் உணர்ந்து அதை வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஆனால் என்ன தவறு என்று வெளிப்படையாக அவர்கள் சொல்லவில்லை. ஆபத்துக்கள் நிகழ்ந்துவிடக்கூடாது, அதுபோல தங்களுடைய நிறுவனத்தின் பெயர் பழுதாகிவிடக்கூடாது என்று அவர்கள் மீளப்பெறப்பெற்றதாக சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது, ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவன கார்கள் டாக்ஸிகளாக பயன்படுத்த முடியாது, அந்த நிறுவனம் அதை ஏற்றுக்கொள்வதில்லை என்று சொல்லப்படுவது. அதுவும் முற்றுமுழுதாக தவறானது. உலகத்தின் மிகப்பெரிய செல்வந்த செழிப்பு மிக்க சில ஹோட்டல்களில் ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் டாக்ஸிகளாக பயன்படுத்தப்படுகின்றன. அவர்களது விருந்தகங்களுக்கு வருகின்ற அதி உயர் விஐபிக்களை சரியான முறையில் வரவேற்க அவர்களுக்கேற்ற அந்த சொகுசு தன்மையை வழங்குவதற்காக இந்த டாக்ஸிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவிலும் ஒரு சில மிகப்பெரிய ஃபைவ் ஸ்டார் செவன் ஸ்டார் ஹோட்டல்களில் நீங்கள் விரும்பினால் ரோல்ஸ் ராய்ஸ் டாக்ஸிகளை பயன்படுத்தலாம். அதில் எந்த இடையூறும் இல்லை. பத்தாவது மிருதியமான ஒன்று உங்களுக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கலாம். ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவன தலைவர் அதிசொகுசு கார்களை மட்டும்தான் உருவாக்குவேன் என்று சபதம் எடுத்து சாதாரணமான கார்களை உருவாக்கவில்லை. அவர் எப்போதும் பந்தய கார்களை உருவாக்கியவர் கிடையாது என்று சொல்லப்படுகின்ற விடயம். இதுவும் தவறானது. ஆரம்ப காலகட்டத்திலே தன்னுடைய சகாக்களோடு போட்டி போட வேண்டும், குறிப்பாக ஃபெராரி, லம்போகினி போன்ற கார்களோடு ரேஸில் ஓட வேண்டும் என்பதற்காக இவரும் ஆரம்ப காலகட்டத்திலே பென்ஸ், பிஎம்டபிள்யூ ஆகிய கார்களைப் போல, ஃபெராரி போன்ற கார்களைப் போல ஓட்ட பந்தயத்துக்கான கார்களையும் தயாரித்திருந்தார். ஆனால் காலப்போக்கிலே ரோல்ஸ் ராய்ஸை விளம்பரப்படுத்தக்கூடாது, விளம்பரம் இல்லாமலே அதி முக்கியமானவர்கள் மட்டும் தன்னை தேடி வர வேண்டும், அதி சொகுசானவர்களுக்கு மட்டும் வழங்கப்படுகின்ற பிரத்யேக கார்களாக, ஒரு ஆடம்பர மாடலாக தன்னுடைய கார் இருக்க வேண்டும், ஒரு ஆடம்பரத்தின் அடையாளமாக, சொகுசின் அதிக ஒரு அடையாளமாக ரோல்ஸ் ராய்ஸ் இருக்க வேண்டும் என்று இந்த இப்படியான கார்களை உருவாக்க ஆரம்பித்திருந்தார்.
இலங்கையின் ரோல்ஸ் ராய்ஸ் என்று ஆரம்பித்து ரோல்ஸ் ராய்ஸை பற்றிய பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட இந்த காணொலியினூடாக இன்னும் இரண்டு விடயங்களை சொல்லிவிட்டு போகலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று ரோல்ஸ் ராய்ஸ் சம்பந்தப்பட்ட ஒன்று. ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றிய கார்களின் வடிவமைப்பாளர்கள் ஒருவர் அண்மையில் தன்னுடைய ஜெர்மனி சொகுசு இல்லத்தில் வைத்து குத்திக் கொல்லப்பட்டிருந்தார். இது கிட்டத்தட்ட மூன்று வாரங்களுக்கு முதல் இடம்பெற்ற ஒரு சம்பவம். எழுபத்தி நான்கு வயதான பிரித்தானியாவைச் சேர்ந்த இயான் கேமரூன் தனது மனைவியோடு ஜெர்மனியில் உள்ள தன்னுடைய குளிர்கால வாசஸ்தலத்துக்கு விடுமுறை காலத்தில் சென்றிருந்த வேளையில் இனம் தெரியாதவர்களால் கத்தி குத்துக்கு இலக்காகி கொல்லப்பட்டிருந்தார். அவர் அண்மையில் தான் மூன்று மில்லியன் யூரோ பெறுமதியான ஒரு சொகுசு இல்லம் ஒன்றை ஜெர்மனியில் கொள்வனவு செய்திருந்தார். அவருக்கு தனிப்பட்ட எதிரிகள் என்று யாரும் கிடையாது என்று அவரது மனைவி சொல்கின்றார். இப்பொழுது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இது நிறுவன போட்டி சம்பந்தமான விடயமாக இருக்கலாமா என்ற சந்தேகமும் அங்கே நிலவுகிறது.
ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனம் பி எம் டபிள்யூ நிறுவனத்தினால் வாங்கப்பட்ட பிறகு இயன் கேமரூன் கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக இந்த நிறுவனங்களுக்கு வழங்கிய பங்களிப்பு அற்புதமானது என்று குறிப்பிடப்படுகிறது. ஒரு வடிவமைப்பாளராக ரோல்ஸ் ராய்ஸின் புதிய மெருகூட்டலுக்கான முக்கியமான காரணகர்த்தாவாக இவர்தான் விளங்கியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பி எம் டபிள்யூ நிறுவனத்தால் வெளியிடப்பட்ட ஏனைய கார்கள் பலவற்றின் வடிவமைப்பாளராகவும் இவரே விளங்கியிருந்தார் என்பது இவரை பற்றி இன்று வரை இருக்கின்ற பெரு வியப்புக்குரிய விடயமாக இருக்கிறது. எனவே இந்த பெரும் புகழும் இவருக்கு இருந்த செல்வாக்கும் இவரது கொலைக்கான காரணமாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. இப்போது இவரது கொலை தொடர்பாக இருபத்தி ரெண்டு வயதான சேர்பிய நபர் ஒருவர் கைதாகி இருக்கின்றார் பிரான்சில் வைத்து.
இரண்டாவது விடயம், இந்தியாவிலும் இலங்கையிலும் குறிப்பாக தமிழ் பேசுவோர் மத்தியில் அதிகமாக இந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை பற்றிய தேடல்கள் அதிகரித்ததற்கான காரணமாக இருந்தவர் விஜய், நடிகர் விஜய். அவர் வாங்கிய ரோல்ஸ் ராய்ஸ் கார். விஜய் வாங்கியது Rolls Royce Ghost series one என்று சொல்லப்படுகின்ற கார். இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு பதிவு செய்து அவர் வாங்கியதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த பன்னிரண்டு ஆண்டு காலத்தில் பயன்படுத்தப்பட்ட காரின் தற்போதைய இந்திய பெறுமதி மூன்று தசம் ஆறு கோடி ரூபாய் என்று கருதப்படுகிறது. அதேவேளை அவர் ஃபேண்டம் வகை கார் ஒன்றுக்கும் ஆசைப்பட்டதாக சொல்லப்படுகிறது. வாங்கினாரா இல்லையா என்பது பற்றி உறுதியான தகவல் இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போது தமிழக வெற்றிக் கழக தலைவராக அரசியலிலும் குதித்திருக்கின்ற விஜய் தன்னுடைய பிரசாரங்களுக்கும் பொருத்தமாக இருக்கும் என்று கருதி லெக்சஸ் வகை கார், வேன் இரண்டையும் நாங்கள் சேர்த்து கருதக்கூடிய எஸ்யூவி வகை வேன் ஒன்றை வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிகமாக கார்களில் பிரியமுள்ள விஜய் லெக்சஸ் வகை வேன் ஒன்றை வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. லெக்சஸ் எல்எம் என்று சொல்லப்படுகிற புதிய வகை சொகுசு கார் ஒன்றை அவர் இப்பொழுது கொள்வனவு செய்திருக்கிறார். அது அவரது வீட்டிலிருந்து வெளியேறியதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் பிரசாரங்களுக்கு ஏற்ற வகையில் இப்படியான வேன் வகை கார் ஒன்றை அவர் வாங்குவது தனக்கு பொருத்தமானது என்று அவர் யோசித்திருக்கலாம். எனவே ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்டை வைத்திருக்கின்ற விஜய் இப்பொழுது லெக்சஸ் அதிசொகுசு வகை இன்னும் ஒரு காருக்கு மாறியிருக்கின்றார். டொயோட்டா நிறுவனத்தால் தயாரிக்கப்படுகின்ற கார். இதை பற்றிய கருத்துக்களும் தொடர்ந்து வரும் காலத்தில் வரும். இந்த ரோல்ஸ் ராய்ஸ் கார்களை பற்றி, அதை பற்றி பேசப்படுகின்ற விடயங்கள் பற்றி, இலங்கையில் வந்த ரோல்ஸ் ராய்ஸை பற்றி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்ற இந்த விடயங்களில் உங்களது கருத்துக்களை நீங்கள் பதிவிடலாம். நான் சொன்ன விடயங்களில் ஏதாவது குறிப்பிடத்தக்க மாற்றத்துக்குரிய கருத்துக்களாக இருந்தால் நீங்கள் அறிந்த புதிய விடயங்களையும் கூட கருத்துக்களாக பதிவிடுங்கள். அறிந்து கொள்ள காத்திருக்கிறேன், பதிலளிக்க காத்திருக்கிறேன். சந்திப்போம்.